விஜயே காரை ஓட்டிக்கிட்டு விஜயும் சீமானும் 2 மணி நேரம் காரில் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இப்பவும் பாருங்க, சீமான் பேசும்போதெல்லாம் vijay தம்பி vijay தம்பின்னு விஜயை வாழ்த்தி தான் பேசுறாரு. சீமான் வழக்கமாக தனித்து நிற்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதே சமயம் vijay தம்பி கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்பதை vijay தான் முடிவு செய்ய வேண்டும் சொல்லும்போது என்ன அர்த்தம்? திராவிடம்னு சொன்னா பிஜேபிக்கு எகென்ஸ்டா போயிடும், சனாதனம் பிஜேபிக்கு சப்போர்ட்னு சொன்னா திராவிடத்துக்கு எதிரின்னு ஆயிடும். இது இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு அரசியல் மட்டும் விஜயோட போய் சேர்ந்தால் நல்லது அப்படின்னு இவங்க நினைக்கலாம். விஜயும் வந்து என்ன நினைக்கிறாரு, யார் வந்து பேசுறாங்களோ பேசட்டும், அதுக்கப்புறம் கடைசி நிமிஷத்துல நம்ம தனியா நிக்கிறதா ஏன்னு கேட்டா அனுமதி மறுக்கப்பட்டால் vijay இன்னும் பூதாகரமாக பெரிதாவார், அவருடைய பிம்பம் பெரிதாகும், அதை திமுக விரும்பாது. இந்த பெயரில் பல நிபந்தனைகள் போட்டு முடிந்தவரை அனுமதி கொடுக்கணும், மாநாடு நடக்கணும், அதே சமயத்துல பிரம்மாண்டமான ஒரு இமேஜ் விஜய்க்கு கிடைக்கக்கூடாதுன்னு திமுக அரசு வந்து முயற்சி செய்யும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக அரசியல் பத்திரிகையினுடைய நிறுவனர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு trishakti sundarraman அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ, சொல்லுங்க.
மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. சார், இப்ப சினிமாவும் அரசியலும் நீங்க சொன்னது போல தமிழ்நாட்டுல ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சுதான் இருக்கு. சினிமா துறையிலிருந்து நடிகர் vijay இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. vijay தொடர்ச்சியா அந்த கட்சியினுடைய தலைவரை சந்திச்சார், இந்த கட்சியினுடைய தலைவரை சந்திச்சார், கூட்டணிக்காக பேசுறாரு. இன்னொரு பக்கம் சந்திச்சுட்டு சில தலைவர்கள் வந்து வெறுமனே நடிகராக இருந்து கொண்டு அவங்க அரசியல் வந்து ஜெயிக்க முடியாது இப்படிங்கிற கருத்துக்களும் வருது. இந்த செய்திகள் எல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? vijay யார் யார்கிட்ட பேசுறாரு? இந்த கட்சி கூட்டணிகள் எப்படி மாற இருக்குது? அதே போல விஜயினுடைய அந்த மாநாடு விக்கிரவாண்டி அந்த இடத்துல நடத்துறதுக்கு பெரிய நெருக்கடிகள் வருது, அழுத்தம் வருது, இப்படிலாம் செய்திகள் கேள்விப்படுறோம். எந்த அளவுக்கு உண்மை சார்?
நீ பேசுனதுல நான் பின்னாலேருந்து முன்னால் போகிறேன். மாநாடு வந்து நடத்த போகிறாரு விக்கிரவாண்டியில். ஒரு பெரிய கேள்வி மக்களிடையே வந்து ஒரு எதிர்பார்ப்பு, பொதுவாக நேயர்களிடையே வந்து மாநாட்டுக்கு அனுமதி கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு. என்னுடைய கணிப்பு வந்து பல முறை வந்து அரசியலில் வந்து 90% கரெக்டாக இருந்திருக்கு. முதல்ல வந்து அதிமுக ரெட்டை இலையை வந்து அதே அணியில் இருந்த பாஜக வந்து பிளாக் பண்ணணும்னு சொல்லி 1996 நான் எழுதின போது தமிழக அரசியலில் அட்டப்படத்தில் யாருமே நம்பலை. திமுகலேருந்து தலைமையிலேருந்து என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, அதிமுக தலைமையிலேருந்து கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களுக்கு யார் செய்தின்னு, இது வந்து உண்மையாக இருக்க முடியாது, அதை எப்படி ஒரே அணியில் இருக்கும்போது பண்ணுவாங்கன்னா கரெக்டாக 3 மாதத்துக்குள்ளே நடந்தது. ஸோ நம்ம பல முறை வந்து அதே மாதிரி இந்த கருத்து கணிப்பெல்லாம் வரும்போது நம்ம வந்து கொடுத்த கருத்து கணிப்பெல்லாம் 2016 130லேருந்து 135 சீட்டு அதிமுக வரும்னு சொல்லி எழுதணும், அதான் வந்தது.
கிட்டத்தட்ட சரியா இருந்தது.
80லேருந்து 90 திமுக வரும்னு சொன்னால் 87 88 வந்தது. ஸோ பல முறை சரியாக இருந்திருக்கு. ஓபிஎஸ் வந்து அநேகமாக கட்சியை உடச்சிக்கிட்டு போவார்னு எழுதணும், உடச்சிக்கிட்டு போனார். இப்படி பல விஷயங்கள் எழுதணும் வந்தது. நம்ம ஒன்றும் பெரிய நம்ம ஒன்றும் கடவுள் இல்லை, சில கணிப்புகள் ஓரளவுக்கு அது சரியாக இருந்தது. அந்த வகையில் என்னுடைய கணிப்பு என்னென்னா, இப்போ வந்து கொஞ்சம் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து கொஞ்சம் அதிலிருந்து விரிசல்கள் தெரியுது. அதுக்கு இப்போ உதாரணமாக திமுகவுடைய முக்கியமான பலமே வந்து வாக்கு வங்கியை பொறுத்த வரைக்கும் இந்த தலித் வங்கி, அது விடுதலை சிறுத்தையினால், திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள்னால எல்லா தலித்துமே அப்படின்னு சொல்ல முடியாது, விடுதலை சிறுத்தையில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஒரு கணிசமான அளவு. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து அவர் வந்து தலித் முதலமைச்சராகவே ஆக முடியாதுன்னு பேசுகிறாரு. திமுக தான் வந்து ஆட்சின்னு சொல்ல முடியாது, ஆட்சியில் யார் வேணாலும் வருவாங்க போவாங்கன்னு பொதுவாக இது வரைக்கும் அப்படிலாம் பேசலை அவர்
சகிச்சுக்கிட்டு தான் கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கிறாரு.
அப்படின்லாம் சொல்கிறாரு. இப்போ வந்து இந்த முருகன் மாநாட்டுக்கு எதிராக அவர் பேசி தீர்மானங்களை ஏற்றிக்கிட்டார். அந்த தீர்மானத்தில் பார்த்தீங்கன்னா முழு மதுவிலக்கை பற்றி பேசுகிறாரு.
ஆமா.
இது வரைக்கும் பூரண மதுவிலக்கை பற்றி தைரியமாக வெளியே பேசினது வந்து பாமக மட்டும்தான்.
வைகோ
வைகோ இருக்கும்போது, வைகோ எங்கே இருக்கார் இப்போ? இப்போ பேச சொல்லுங்களேன். வைகோ எப்போ பேசினாரு? அவர் எதிரணியில் இருந்தபோது இல்லை தனியாக இருந்தபோது பேசினார். இப்போ திமுக கூட்டணியில் இருக்கார, பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி பேசுறாரா வைகோ? பேச மாட்டார்.
திரும்ப மாநாடு கூட தேதி அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், மாநாடு பூரண மதுவிலக்கு வேணும்னு கேட்குறாரு. அதே மாதிரி 18%லேருந்து 24% ஆக்கணும் அந்த ஒதுக்கீடு அப்படின்னு கேட்குறாரு. அந்த மாதிரி வந்து முருகன் மாநாட்டில் வந்து இப்படி பண்ணது நீங்கள் வந்து அதாவது திராவிட பாதை, அவர் சொல்ல வர்றது அந்த திராவிட பகுத்தறிவு பாதையை விட்டு நீங்கள் ஆன்மீகத்தை நோக்கி போகிறீர்களே, அதில் வந்து கந்தசஷ்டி கவசம்லாம் வந்து போட்டியெல்லாம் வைக்கிறீங்க, அப்புறம் இந்த அறநிலையத்துறை கல்லூரிகளில் வந்து முருகனை பற்றி வரலாறு பாடத்தில் போடுறது, இதெல்லாம் தீர்மானமாகவே ஏற்றிருக்கார்.
ஆமா, ஆமா.
அந்த தீர்மானங்களில் பல கிட்டத்தட்ட 20 21 தீர்மானமாக நம்ம இருக்குது. அதில் வந்து பல வந்து இப்போ திமுக இப்போ உச்ச நீதிமன்றத்தில் வந்து அந்த கிரீமி லேயர் இருக்கு, அதையும் இந்த உள்பிரிவு, அப்போ தமிழ்நாட்டில் அருந்ததியர் வந்து 3% கொண்டு வந்தது வந்து கலைஞர் இருக்கும்போது தான் கொண்டு வந்தது. அந்த உச்ச நீதிமன்ற கிரீமி லேயர், அந்த உட்பிரிவுகள், கிரீமி லேயர் உட்பட்ட உட்பிரிவுகளை வந்து வர்றது வந்து உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் உறுதிப்படுத்தியிருக்கு. திமுக அதை வரவேற்கிறது, ஆனால் விசிக அதை எதிர்க்கிறது, போராட்டம்னு சொல்கிறாங்க. உட்பிரிவு வந்து பல குழப்பங்களை ஏற்படுத்தும். இது ரைட்டா தப்பா அவங்கவுங்களுடைய பார்வையில் இருக்குது. இதே விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம், அதாவது அதிமுக இருக்கும் பொழுது ஒரு வழக்கு போட்டாங்க. லா ஆஃபீஸர்ஸ், சட்ட அதிகாரிகள், இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஏபிபி, இந்த அதெல்லாம் வந்து நீங்கள் அதில் சாதி ஒதுக்கீடு வேணும். இப்போ இல்லை. சில மாநிலங்களில் முன்னுதாரணமாக 2-3 மாநிலங்களில், கர்நாடகா சில மாநிலங்களில் இருக்குது. பட் தேசிய அளவில் கான்ஸ்டியூஷனில் அப்படி கொடுக்கணும்னு இல்லை.
அந்த மாநிலங்களில் அரசியலுக்காகவும் எந்த காரணத்தினாலேயோ அவங்க வச்சுருக்காங்க. அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் வேணும்னு அதிமுக பீரியடில் கேட்டார், அவங்க பண்ணலை, வழக்கு போட்டார் உயர்நீதிமன்றத்தில். அப்புறம் திமுக ஆட்சி மாறிச்சு. இப்போ திமுக கூட்டணியில் இருந்தால் என்ன நடந்திருக்கணும்? அதுக்கே வழக்கு நேராக போய் உட்காந்து பேசி அதை வாங்கியிருக்கலாம். திமுக அதுக்கு ஒத்துக்கலை. ஒத்துக்கிட்டு இருந்தால் அவர் வழக்கை, ஏன்னா வழக்கை தொடர்றார் அவர்.
ஆமா, ஆமா, ஆமா.
திமுகவிலையும் வழக்கு நடக்குது. போன டிசம்பர் 23 வழக்கு நடக்குது. அது ஒரு உச்சகட்டத்துக்கு வருது அந்த வழக்குடைய இறுதி விசாரணை வரும்பொழுது திமுக சார்பில் வந்து அவர் வில்சன் சார் அப்பியர் எம்பியாக இருக்கார், அவர் ராஜ்யசபா எம்பி. அவர் அப்பியராக என்ன சொல்றாரு? சட்டத்தில் வந்து கட்டாயம் ஒன்றும் இல்லை, அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒதுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் தள்ளுபடி ஆகுது. விசிகாவுக்கு எதிராக யாருடைய ஆட்சியில்? திமுக கூட்டணி, திமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் வந்து என்ன கேட்குறாரு? இந்த நீங்கள் ஒரு ஏபிபி அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் இதெல்லாம் போடுறீங்க, இது போடும்போது அதில் சாதி ஒதுக்கீடு, இதை வந்து ஒன்று சட்டபூர்வமாகவே தீர்த்துருக்கலாம். உண்மையிலேயே சொல்லப்போனால் கூட்டணி கட்சினா என்ன பண்ணியிருக்கணும்? யோ கேஸெல்லாம் விட்ரா பண்ணு, வா உட்காந்து பேசு, ஒன்று ஒதுக்கீடு தர்றோம், அப்படி இல்லைன்னா ஒதுக்கீடு எல்லாம் வேணாம், நாங்கள் ஒரு 10 பேர் போட்டால் உங்கள் ஆள் ஒரு 4 பேர் லிஸ்ட் கூட அதில் 2 பேரை போடுவோம், ஆனால் ஒதுக்கீடுன்னு போட்டால் நாளைக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு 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 அரேஞ்ச்மெண்ட்டுக்கு வந்திருக்கலாம். வரல. கடைசியில் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வந்து அந்த போட்ட கேஸ் வந்து தள்ளுபடியாச்சு. சாதி ஒதுக்கீடு இல்லைன்னு அடித்து யாரையும் கொடுக்கல. இப்போ மத்திய அரசு கூட ரயில்வே போர்டில் வந்து சேர்மனாக வந்து ஒரு தலித் ஒருத்தரை, சதீஷ்குமார்னு ஒரு தலித்தை பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு பண்ணதுனால அவங்க வந்து அவங்க தான் ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டாங்கன்னு சொல்லலை. ஸோ ஆனால் வந்து அதே சமயம் ரயில்வே போர்டுக்கு வந்து தலித்தை தான் வந்து தலைவராக்கணும்னு சட்டம் கொண்டு வரணும்னா கஷ்டம். இது ஒரு என்ன சொல்லுது, ஒரு கிவ் அண்ட் டேக்.
ஆனா இந்த விவகாரங்கள் எல்லாம் கூட்டணியில பிரதிபலிக்குமா?
அவன் கூட்டணி இப்போ விடுதலை சிறுத்தைகள் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இப்போ போராட்டமே அறிவிக்கிறார் அவர். இந்த இந்த சில இந்த முருகன் மாநாடு விஷயங்கள் இதெல்லாம் தீர்மானங்கள் இதெல்லாம் வந்து பூரண மதுவிலக்குக்காக மாநாடு நடத்துகிறேங்கிறாரு. அப்போது இது கம்யூனிஸ்டுகளும் வந்து ஏன் அப்படின்னு சொன்னால், திடீர்னு திமுக வந்து கொஞ்சம் பாஜகவோட இணக்கம் காட்டுற மாதிரி ஒரு, ஏங்க ஆளுநர் தேநீர் விருந்துக்கு வந்து திமுக RS Bharathi வந்து போகலேன்னு அறிவிச்சார், புறக்கணிப்புன்னு சொன்னார். அதை நம்பி திருமாவளவன்லேருந்து எல்லா திமுக கூட்டணி தலைவர்களும் நாங்கள் போகலை, நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொன்னாங்க. முத நாள் நைட்டு அவங்க டெல்லியிலேருந்து கூப்பிட்டு நீங்கள் இதை புறக்கணிச்சா நாணய விழா நடக்காது, ஏன்னா நாணய விழா வந்து மாநிலம் நடத்த முடியாது, நாணயம் அச்சிடுறது வந்து நடத்துறதுன்னா செயல்படுத்தலாம், அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணலாம், விழாவுக்கு வந்து அவங்க வரணும், நாணயம் அவங்க தான் ரிலீஸ் பண்ணணும் சட்ட பிரகாரம். மாநிலத்துக்கு வந்து நாணயத்தை வெளியிடுற அதிகாரம் கிடையாது. அப்போது நாங்கள் வரணுமா வேணாமான்னு கேட்டிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, கேட்டதா இல்லை. அதனால் வந்து சடார்னு RS Bharathi இல்லைன்னா ஏன் முதல்ல அவசரப்பட்டு சொன்னார் புறக்கணிப்புன்னு, அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டு அரசியல் வேறு, அரசின் நிலைப்பாடு வேறு. அது என்ன, ஆர்எஸ் பாரதி பேசும்போது அப்போ தெரியாதா திமுக தலைவர் stalin க்கோ இல்லை திமுக தலைமையில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அரசியல் வேறு, அரசின் நிலைப்பாடு வேறுங்கிறது ஆர்எஸ் பாரதிக்கு சொல்ல மறந்துட்டாங்களா? தலைமைக்கு தெரியாமல் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரா? அப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா அதை தவறுன்னு அங்கேயே திருத்தி இருக்கணுமே. அப்போ என்னென்னா மேலேருந்து நாங்கள் நாணய விழாவுக்கு வரமாட்டோம், நாணயம் வெளியிடணுமா வேணாமான்னு கேட்ட உடனே அவர்களுடைய கட்சியுடைய நலன் இல்லை குடும்ப நலனுக்காக அவங்க வந்து நாணய விழாவை வந்து கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டதில் வந்து ஒன்றும் தவறே இல்லை. எம்ஜிஆருக்கு வெளியிட்டிருக்கார்கள், என்டி ராமராவுக்கு வெளியிட்டிருக்கார்கள், பல பேருக்கு வெளியிட்டிருக்கார்கள். கலைஞர் வந்து ஒரு மூத்த அரசியல் தலைவர் தென்னாட்டில், அதனால் வந்து வெளியிட்டதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் கடைசியில் என்ன பண்ணீங்க? ஆர்எஸ் பாரதியை வச்சு புறக்கணிப்புன்னு சொல்லி அவங்கெல்லாம் உங்களை நம்பி வந்து புறக்கணிப்பு பண்ணதுக்கப்புறம் முத நாள் ராத்திரி முடிவு பண்ணி மறுநாள் காலையில் திமுகலேருந்து தேநீர் விருந்தில் போய் கலந்துக்கிட்டாங்க. ஏன் அந்த முதல் நாள் ராத்திரி எல்லா கூட்டணி தலைவரையும் கூப்பிட்டு அப்பா நாங்கள் கலந்துக்கிறோம் நீங்களும் கலந்துங்கன்னு சொல்லியிருந்தா அவர்களை வில்லன்களாக்கி இவர்கள் கதாநாயகனாகிற அந்த ஹீரோ ஆகிற அந்த சுச்சுவேஷன் வந்திருக்காது இல்லையா? அப்போ அந்த விலகல் வரத்தானே செய்யும், விரிசல் வரத்தானே செய்யும். அப்போ அந்த நம்பிக்கையின்மை, இப்போ திமுக மீது வந்து நம்பிக்கை, இது ஒரு கால் இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது அந்த ஊழல் வழக்கு மற்ற பிரச்சனைகள் வரும்போது பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து விடுவார்களோ, அப்போ நம்ம கதி என்ன ஆகுது? அந்த இதில் தான் அவர் இப்போ திருமாவளவன் வந்து எடப்பாடியோடையும் பேசிகிட்டு இருக்காரு, மார்க்சிஸ்ட்டு எடப்பாடியோடையும் பேசிகிட்டு இருக்காங்க. முடிவு ஆகலாம், இல்லை அதை மீறி வந்து திமுகவை இவர்களை தக்க வைத்துக் கொள்ளலாம், அது வேறு விஷயம். இப்போ அதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாஜக அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அது ஒரு இருந்தது. அண்ணாமலை இப்போ 3 மாதம் லண்டன் போயிட்டார், வந்ததுக்கப்புறம் தான் மறுபடியும் பரபரப்பு வரும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் லீவ் விட்டா மாதிரி இருக்கும். ரைட். vijay என்னன்னா இது வரைக்கும் அன்சர்டன், இது வரைக்கும் அவருடைய இது தெரியாது. ஆனால் vijay கிட்ட வந்து ஒன்று எம்ஜிஆர் மாதிரி அவர் வந்து வந்துடுவார் அப்படின்னா நான் நம்பலை. எம்ஜிஆர் மாதிரி வரேன்னு சொல்லி ஆரம்பித்த ஒரு 24 நடிகர்கள் வந்து சரத்குமாரில் நீங்கள் வச்சு வரிசையாக ஆரம்பிச்சிங்கன்னா எஸ்எஸ்ஆரில் அந்த காலத்தில் ஆரம்பித்து அவர் டி ராஜேந்தர் அவர் இவருன்னு நீங்கள் எவ்வளோ பேர், லாரன்ஸ் கூட கட்சி ஆரம்பிச்சு எவ்வளோ பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சி ஆரம்பித்து சிவாஜி கணேசன் கூட ஆரம்பித்தார். கட்சி ஒன்று விஜயகாந்த் மட்டும்தான் ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு அந்தஸ்து வரைக்கும் வந்தார். ஆனால் அதை தாண்டி அவரால் வந்து முதல்வராக முடியல. எதுக்காக இதை சொல்கிறேன்னா எல்லாருமே எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது. அப்போ vijay வராருன்னா, ஆனால் ஒரே ஒரு vijayக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா அன்டெஸ்டட். இது வரைக்கும் அவர் வந்து தேர்தலில் நின்று பரீட்சை ஆகலை, அட்வான்டேஜ்.
அதான் அட்வான்டேஜ்.
எதிர்பார்ப்புகள் வந்து ஒரு 10%. இப்போ உளவுத்துறையே வந்து அவர் 10% வாங்குவார், 12 வரைக்கும் வாங்கலாம். ஆனால் திமுக வாக்குகளை உடைக்க மாட்டார், எதிர்கட்சி வாக்குகளை உடைப்பார்னு உளவுத்துறை வந்து முதல்வருக்கு அறிக்கை கொடுத்ததாக வந்து பத்திரிகைகளில் வந்திருக்கு.
ஆனா vijay திருமாவளவனை சந்திச்சாரு அப்படிங்கிற செய்தியும் பரவிட்டு இருக்கு.
இல்லை, திருமாவளவனும் இல்லை, அதுக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் முன்னால் நான் கூட வேறு நிகழ்ச்சியில் பேசியிருக்கேன். சீமானாவும் இவரும் வந்து ஒன்றா வந்து விஜயே வந்து கார் ஓட்டிக்கிட்டு 2 மணி நேரம் வந்து ECR OMRல என்ன டிரைவர் வச்சா வெளியில் லீக் ஆகுன்றதுக்காக விஜயே காரை ஓட்டிக்கிட்டு விஜயும் சீமானும் 2 மணி நேரம் காரில் உட்காந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இப்போவும் பாருங்க, சீமான் பேசும்போதெல்லாம் vijay தம்பி vijay தம்பின்னு விஜயை வாழ்த்தி தான் பேசுகிறாரு, விஜயை வரவேற்று பேசுகிறாரு. ஏறத்தாழ ஒரு புரிதல் இருக்க மாதிரி ஒரு அர்த்தத்தில் தான் பேசுகிறாரு. சீமான் வழக்கமாக தனித்து நிற்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதே சமயம் vijay தம்பி கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்பதை vijay தான் முடிவு செய்ய வேண்டும் சொல்லும்போது என்ன அர்த்தம்? vijay கூட்டணி வைக்க தயாராக இருந்தால் நாங்களும் தயாருங்கிற அர்த்தத்தில் சீமான் பேசுறாரு. அப்போ vijay வந்து சைடில் என்ன, அப்போ திமுகவிலிருந்து விசிகா வந்து ஒரு இன்செக்யூரிட்டி, பாதுகாப்பின்மை காரணமாக வேற இடத்துக்கு போகணுமா? வேற இடத்துக்கு போனோம்னா அதிமுக இப்போ பலவீனமாக இருக்குது, முன்பை விட இப்போ பலவீனமாக இருக்குது. பல காரணங்கள்னால அப்படி இருக்குது. பாஜக ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து பர்சன்டேஜ் வாக்குகள் வந்தது, பல விஷயங்கள்னால இருக்கலாம். பட் காரணங்கள் என்னவாக இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. அப்போது அங்கே போகிறதா? ரெண்டாவது, முன்னாலெல்லாம் வந்து திமுக விட்ட 9 அமைச்சர்கள், அதிமுகவில் இருந்த அமைச்சர்கள் தான் இன்றைக்கி வந்து 9 அமைச்சர்கள் வந்து சேகர் பாபு, ஏவா வேலு, KKSSR உட்பட பலர் வந்து நீங்கள் திமுக அமைச்சராக இருக்காங்க. ஸோ ஒரு பீரியடில் வந்து திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுகன்னு இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, வேற சாய்ஸ் இருக்குது.
ஸோ vijay ஒரு பெட்டரான சாய்ஸா.
அதான் பாஜக ஒரு சாய்ஸ்ன்னு சில பேர் நினைக்கிறாங்க. சில பேர் இப்போ பாமக அப்படி தானே அங்கே போச்சு இந்த பாராளுமன்ற தேர்தலில். இப்போ தேமுதிக வந்து பாஜகவோடையும் பேசிக்கிட்டு இருக்கு, விஜயோடையும் போய் பிரேமலதா போய் பார்த்துருக்காங்க. நீங்கள் இப்போ விஜயோட பார்த்ததுல சீமான், திருமாவளவன், பிரேமலதா இப்படி நிறைய மார்க்சிஸ்டுகளும் வந்து சில ஆழ்ந்து தொடர்பு கொள்ளுது. ஏன் அப்படின்னு சொன்னால்
vijay பிரபாகரன் கூட கூட்டணி வச்சாலும் வைக்கலாங்கிற மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல
அதுதான் சொல்றேன், அதுதான் பிரேமலதான்னா அதானே. அந்த ஆக இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னால், திமுகவோடு வைக்க விரும்பவில்லை அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இவ்வளவு நாள் வந்து அதிமுக மட்டும்தான் ஒரே கேண்டிடேட்டாக இருந்தது. இப்போ அது இல்லாமல் ஒன்று பாஜக, பாஜகனா இந்துத்துவா அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு vijay வந்து ஒரு முற்றிலும் புதிதான ஒரு வரவு. இப்போ vijay வந்து அவர் திராவிடம்னு சொல்லலை, சனாதனம்னு சொல்லலை, ஆன்மீகம்னு சொல்லலை, அவர் எதுவுமே சொல்லலை.
எதுவுமே அவர் சொல்லல.
அப்போ சௌகரியம் தானே. ஏதாவது ஒன்று சொன்னால், இப்போ திராவிடம்னு சொன்னால் பிஜேபிக்கு எகென்ஸ்டாக போயிடும், சனாதனம் பிஜேபிக்கு சப்போர்ட்டுன்னு சொன்னால் திராவிடத்துக்கு எதிரின்னு ஆகிடும். இது இல்லாமல் ஒரு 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 பொதுவான ஒரு அரசியல் மட்டும் கோட்பாடு பிரச்சனையில போய் சிக்கிக்காம எங்கேயாவது சேரணும்னா விஜயோட போய் சேர்ந்தால் நல்லது அப்படின்னு இவங்க நினைக்கலாம். விஜயும் வந்து என்ன நினைக்கிறாரு, யார் வந்து பேசுகிறாங்களோ பேசட்டும், அதுக்கப்புறம் கடைசி நிமிஷத்தில் நம்ம தனியாக நிற்கிறதா இல்லை கூட்டணி சேர்றதான்றதை முடிவு பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு அவர் வந்து பெருசாக வந்து தன்னை வந்து காட்டி கொண்டால்தான் அந்த இமேஜ் தான் அவருக்கு வாக்குப்பதிவு கொண்டு வரும். 10% வாக்குப்பதிவுன்னு உளவுத்துறை சொல்லிட்டதுனால 10% வந்துடும் நான் நம்பலை. வரலாம், நான் வராதுன்னு நான் சொல்லலை, வராமையும் போகலாம், கம்மியாக.
கம்மியாகவும் வரலாம், கூடுதலாகவும் வரலாம்.
ஏன்னா வந்து சினிமாவில் பார்க்குறவன் எல்லாருமே வந்து அப்படியே வந்து அரசியல்லையும் சப்போர்ட் பண்ணுவான்னு நீங்கள் நம்புனீங்கன்னா, சிவாஜி கணேசனும் எம்ஜிஆரும் ஓரளவுக்கு சம அந்தஸ்தில் இருந்தார்கள்.
ஆமா, ஆமா.
எம்ஜிஆர் எங்கேயோ வந்தார், சிவாஜி கணேசனால் வரவே முடியல.
ஆமா.
நடிகர்களில் இருவரையும் கம்பேர் பண்ணிங்கன்னா சிவாஜி கணேசன் வந்து சிறந்த கலைஞர். இதை வந்து நான் சொல்லலை, எம்ஜிஆரே சொல்லியிருக்கார்.
ஆமா, ஆமா.
பல அவர் நடித்த பல ரோலில் என்னால் நடிக்க முடியாதுன்னு. ஆனால் அந்த அரசியல்னு வரும்பொழுது மக்கள் எம்ஜிஆரை விரும்பினார்கள். அது ஏன்னா அது ஒரு கரிஸ்மா, அது ஒரு ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பு விஜயிடம் இருப்பதாக தெரிகிறது. ஏன்னா விஜய் பின்னால் ஒரு இளைஞர்கள் வட்டம் இருக்கிறது. அது எவ்வளோ தூரம் வாக்குகளாக வரும் அப்படின்னு பார்க்கணுன்னா அது தேர்தல் வந்தால் தான் தெரியும். அவர் முதல்ல கூட்டணி யார் கூட, அவர் இப்போ என்ன நினைக்கிறாரு, முதல்ல மாநாடு நடத்தணும், கொடி ஆரம்பித்தோடனே
இப்ப மாநாடுல என்ன சார் பிரச்சனை அங்க?
மாநாட்டில் பிரச்சனை இல்லைங்க. மாநாட்டுக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு. நான் என்னுடைய கணிப்பு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அனுமதி கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டால் அனுமதி மறுக்கப்பட்டால் விஜய் இன்னும் பூதாகரமாக பெரிதாவார், அவருடைய பிம்பம் பெரிதாகும். அதை திமுக விரும்பாது. பெருந்தன்மையாக அனுமதி கொடுத்து விட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அன்னைக்கு வந்து விக்கிரவாண்டி, விழுப்புரம் அந்த சுற்றி இருக்கிற ஏரியாவில் இருக்கிற பஸ்ஸெல்லாம் அது வழக்கமாக வந்து திமுகவுடைய ஃபார்முலாவில் வரும். அது அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, அந்த மற்ற பஸ்ஸு கிராமங்கள்லேருந்து பஸ் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து 10 பஸ் வருதுன்னா 2 பஸ்ஸு மட்டும் ஒரு நாளைக்கு விட்டுட்டு நிறுத்திடுவாங்க. பணிமனைக்கு போகுது, ரிப்பேருக்கு போகுது, அப்படி இப்படின்னு. அப்போ கிராம மக்கள்லாம் எவ்வளோ பேர் நீங்கள் வேன் வச்சு பணம் வச்சு கூட்டு வருவீங்க? விஜய் எவ்வளோ வேணாலும் பணம் வச்சிருக்கட்டும்,
2000 கார் வருதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல.
கரெக்டாக. ஒரு காரில் எவ்வளோ பேர் வருவாங்க? 6 பேர் வருவாங்களா மேக்சிமம்? 6 பேர், ஆவரேஜாக 4 பேர், 8 பேர். அப்போது அதாவது அவர் வந்து ஒரு 1.5 லட்சம் பேர், 2.5 லட்சம் பேர் கூட்டணும்னு எதிர்பார்க்குறாரு. இவங்க என்ன பண்ணுவாங்க, அனுமதி கொடுத்துட்டு நிறைய நிபந்தனைகள் போடுவாங்க. ராத்திரி 10 மணிக்கு மேலே நடத்தக்கூடாது, இப்படி இப்படி பல டிராஃபிக் எங்கேயும் வரக்கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது, இப்படி இந்த பெயரில் பல நிபந்தனைகள் போட்டு முடிந்தவரை அனுமதி கொடுக்கணும், மாநாடு நடக்கணும். அதே சமயத்தில் பிரம்மாண்டமான ஒரு இமேஜ் விஜய்க்கு கிடைக்கக்கூடாதுன்னு திமுக அரசு வந்து முயற்சி செய்யும். இது வந்து தவறுன்னு நான் சொல்லலை. எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் செய்வாங்க. ஒரு காலம் அதிமுக இந்த இடத்துல இருந்தாலும், அவங்க ஜெயலலிதா இருக்கும் பொழுது தலைவான்னு ஒரு படம் ஒன்று எடுத்தார், அதை நடித்தார்.
அதுக்கு டேக்லைன் வந்து டைம் டு லீடு அப்படின்னு போட்டார். அது போட்டோடனே அந்த அம்மா கோவம் வந்துடுச்சு. என்ன பண்ணிடுச்சு, அந்த படத்தை வந்து வெளியில் வரவிடாமல் பண்ணிடுச்சு. அவர் விஜயும் அவங்க அப்பாவும் எஸ்.ஏ. சந்திரசேகரன் சாரும் வந்து கொடநாட்டுக்கு போய் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள பங்களாவுக்குள்ளே நடந்து கொண்டு போய் மனு கொடுக்கறதுக்காக போய் ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்கறதுக்காக போனபோது அந்த அம்மா வெளியிலே வரல. ஒரு பிஏ வந்து அந்த பேப்பரை வாங்கிட்டு வச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த படம் வந்துடுச்சு. அந்த அந்த டேக் லைனை எடுத்ததுக்கப்புறம் தான் படம் வந்துச்சு.
ஆமா.
டைம் டு லீடு அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ நவரு, நான் அந்த இடத்துல உட்கார்றேன்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவர் வந்து ஒரு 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 அந்த இது சொல்கிறது, இந்த பஞ்சு டைலாக் கேமராவை பார்த்து எல்லா ஹீரோவும் தான் பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து காமெடியன்லாம் கூட இந்த பஞ்சு டைலாக் அப்படி பார்த்து அந்த கேமராவை பார்த்து பேசுகிறது அதிகமாகிடுச்சு. பட் அவர் என்ன நினைத்து சொன்னாரோ அவங்க அதை அப்படி எடுத்துக்கிட்டாங்க. ஒரு டைம் டு லீடுன்ற ஒரு அப்போ என்ன அர்த்தம்? தன்னை திமுகவும் அதிமுகவும் எப்பொழுதும் வந்து தன்னை தாண்டி மூன்றாவது ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது, ஒரு சக்தி வந்துவிடக்கூடாது, அரசியல் சக்தி என்பதில் தீர்மானமாக இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள்.
ம். நிச்சயமா.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போன தடவை இந்த தடவை அதிமுக நிற்கலை. அப்போது அதிமுகவுடைய வாக்குகள் வந்து திமுக எதிர்ப்பான வாக்குகள் என்றால் அது எங்கே சென்றிருக்க வேண்டும்? பாமகவுக்கு சென்றிருக்க வேண்டும், இல்லை சீமான் கட்சிக்கு சென்றிருக்க வேண்டும், இல்லை நோட்டாவுக்கு போயிருக்கும். திமுகவுக்கு போயிருக்கே 50,000 வாக்குகள் ஏறத்தாழ அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ என்ன அர்த்தம்? திமுகவும் அதிமுகவும் ஒருவருக்கு ஒருவர் போட்டியாக இருந்தாலும் ஒரு புரிதலில் இருக்கிறார்கள். ஒன்று நீ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும், நம்மளை தாண்டி. ஏன் வந்து கோயம்புத்தூரில் அண்ணாமலை ஜெயிச்சார்? ஊரெல்லாம் வந்து எல்லா சேனல்லையும் எல்லா யூடியூப்லேயும் பல பேர் வந்து கருத்து தெரிவிப்பவர்கள் வந்து கெஸ்டெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, அண்ணாமலை கண்டிப்பாக ஜெயிப்பார்னாங்க. நான் சொன்னேன் சந்தேகம், 50-50 சான்ஸ் தான். அது கூட ஒரு நாகரிகம் கருதி 50-50 சான்ஸ்ன்னு சொன்னேன்.
ம்.
நிச்சயம் தோற்று விடுவார் என்று நான் எதிர்பார்த்தேன். அதைத்தான் நான் நாகரிகமாக 50-50 சான்ஸ்ன்னு சொன்னேன்.
சரி, சரி.
தோற்றார். அதுக்கு அங்கே பாஜகவில் உட்கட்சி அரசியலும் சேர்த்து காரணம். இன்னொன்று வந்து அதிமுக வாக்குகள் வந்து வேற விதமாக போகுது. சிங்கை ராமச்சந்திரன் வந்து அவருக்கு வர வேண்டிய வாக்குகள் பரவாயில்ல திமுகவுக்கு போனால் போட்டோம், ஆனால் அண்ணாமலைக்கு போகக்கூடாதுன்னு. இது வந்து இந்த நான் அந்த தலைவா சொன்னது வந்து ஒரு உதாரணத்துக்காக.
நிச்சயமா, நிச்சயம்.
அப்போ அவங்க ஆட்சியில் இருந்ததுனால ஒரு படத்தையே தடை பண்ணுறாங்கன்னா அப்போது இப்போ வந்து இந்த அனுமதி வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் சில நிபந்தனைகள் கொடுத்து அதை முடிஞ்ச வரைக்கும் அந்த அந்த பெரிய பிம்பமாக அதை வந்து அவருக்கு அந்த பிம்பம் அமைவதை முடிந்தவரை குறைப்பதற்கு முயற்சி செய்வார்கள். அதே சமயத்தில் திமுக வந்து விஜய்க்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவங்க காட்டிக்கிட்டாங்கன்னா vijay பெருசாயிடுவார். அதனால் அப்பப்போ வந்து vijay தம்பி வருவது வந்து வாழ்த்துக்கள்னு சொல்லுவாங்க. அந்த பக்கம் ஒரு அமைச்சர் சொல்லுவார், இந்த பக்கம் ஒரு நிர்வாகி RS Bharathi மாதிரி யாராவது ஒருத்தர் விஜய்லாம் வந்து ஒன்றும் கேட்க முடியாதுன்னு இந்த பக்கம் ஒரு பெட்டி பாசிட்டிவாக வரும், இந்த பக்கம் நெகட்டிவாக வரும். இது எல்லா அரசியல் கட்சிகளும் வழக்கமாக பண்ணுறது தான்.
நிச்சயம்.
அந்த வகையில் vijay வந்து இப்போதைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தமிழ்நாட்டு அரசியலில். அவரோட வந்து எல்லாரும் போய் சேரணும்னு ஆசைப்படுறாங்க.
ஏன்னா vijay வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, ஒரு சித்தாந்தத்துக்குள்ள இன்னும் அவர் வந்து அந்த வரல, திராவிட சித்தாந்தமோ இல்லை அந்த பக்கம் சனாதனம் அல்லது ஆன்மீகம், இந்துத்துவா, அந்த அந்த ரெண்டுத்துக்கு நடுவில் அவர் வந்து பொதுவாக இருக்கார். அப்போது சேஃப் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. என்னுடைய ஒரு கணிப்பில் கடைசி நிமிடத்தில் vijay வந்து கூட்டணியே அமைக்காமல் தனியாக நிற்பார் என்பது என்னுடைய பர்சனல் கணிப்பு. எவ்வளோ தூரம் நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய கணிப்புகளில் 90% நடந்திருக்கு, 10% நடக்காமையும் போயிருக்கு. இது எந்த பக்கத்தில் வரும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா தன்னுடைய பலம் என்னங்கிறத அவர் வந்து டெஸ்ட் பண்ணணும்னா என்னுடைய கணிப்பு மட்டும் இல்லை, என்னுடைய ஆலோசனை வந்து விஜய்க்கு தனியாக நில்லுங்கள். 2026 நீங்கள் நிச்சயமாக வந்து என்ன கூட்டணி அமைச்சாலும் நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகிடுவிட முடியாது, ஆட்சி அமைத்து விட முடியாது. அவ்வளோ சீக்கிரம் வர்றதுக்கு அது எம்ஜிஆர் ஒருவரால் தான் முடிந்தது. தென்னாட்டில் வந்து அதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சோன்னு வந்தது என்டி ராமராவ். அவங்க ரெண்டு பேரும் அந்த கல்ட் ஃபிகர்னு சொன்னோன்னா கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி. நீங்கள் என்டி ராமராவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து மகாவிஷ்ணுன்னு சொல்லி அவரை நினச்சிக்கிட்டு வந்து அவர் வீட்டு வாசலில் கேட்டுக்கெலாம் கும்பிட்டு, டி நகரில் அவர் அப்போ முதல்ல இருந்த வீட்டில் வீடு பூட்டியிருந்தா கூட வாசலில் வந்து கும்பிடுவாங்க. கடவுளாகவே நினைத்த அந்த கல்ட் ஃபிகர் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி வர்றது வந்து ஒன்று என்டி ராமராவுக்கு இருந்தது, வேற வந்து எம்ஜிஆருக்கு இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் அமிதாப் பச்சனுக்கெல்லாம் கூட இல்லை. அமிதாப் பச்சன்லாம் வந்து ஏதோ ராஜ்யசபா எம்பியாக கொஞ்ச நாள் இருந்தாரே தவிர அவர் வடநாட்டில் சத்ருகன் சின்ஹா என்ன ஆனார். இங்கே இருக்கா மாதிரி இந்த ஹீரோக்களுக்கு எல்லா ஹீரோக்கும் இல்லை. இப்போ இவங்களை தாண்டி என்டி ராமராவ் எம்ஜிஆர் மாதிரி vijay வருவாரா வரமாட்டாரா, இல்லை விஜயகாந்த் வந்து ஓரளவுக்கு அந்த எதிர்பார்ப்பில் ஒரு 50% வந்தார். ஆனால் அதை தாண்டி அவரால் அதுக்கு உடல்நிலையும் ஒரு காரணமாக இருக்கலாம், வர முடியல. ஆனால் vijay என்ன எப்படி வருவார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. என்னுடைய கணிப்பு அல்லது ஆலோசனை, அவர் தனியாக நிற்பார் அல்லது நிற்க வேண்டும். ஏன்னு கேட்டால் அப்படி நின்னாதான் அவருடைய ஸ்ட்ரென்த் அவருக்கு தெரியும்.
நிச்சயமா சார்.
அது தெரிஞ்சு அதுக்கப்புறம் 2031 அதுக்கேற்ற மாதிரி கூட்டணி அமைக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து கொண்டு போகணும்.
அங்க
இப்போவே கூட்டி அமைச்சார்னா தோற்று போச்சுன்னா நாளைக்கு கூட்டணியினால் தோற்றாரா விஜயினால் தோற்றாங்களா? இதே கூட்டணி சேரும் கட்சிகள் வந்து vijay ஒன்றும் புரோஜனம் இல்லை, கூட்டணி சேர்ந்தது தப்பு அப்படின்னு சொல்லி விஜயுடைய இருக்கிற முக்கியத்துவத்தை குறைத்து விடுவார்கள். அதனால் கூட்டணி சேராமல் தனியாக நிற்பதுதான் அவருக்கு இப்பொழுது அரசியல் சாதுரியமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவர் என்ன நினைக்கிறாருன்னு தெரியல, போக போக தெரிஞ்சிடும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி ஐயா, வணக்கம்.